பிரியமானவர்களே ஏசுக்கிரசுவ நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அதிசயம் தேவை அதனால ஒரு எதிர்பார்ப்போடு ஆண்டவர் என்ன நீ காத்திருக்கிறீங்கல்ல ஒரு அதிசயம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகிறது அப்படியா அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறீங்களா ஆண்டு ஒரு அதிசயமானவர் ஏசுக்கிரஸ் அதிசயமானவர் அவர் செய்த அதிசயமான காரியங்களை கண்டு ஜனங்கள்லாம் ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்பட்டார்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம் அதே ஆண்டவர் இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிசயமான காரியத்தை செய்வார் எளிமையா முப்பத்தி ரெண்டாம் அதிகார பதினேழாம் அசனத்தில் ஒரு பக்தன் ஆண்டவரை பார்த்து சொல்கிறார் ஆண்டவரே வரை செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே வரை நீர் அதிசயமான காரியத்தை செய்கிறவர் உம்மாலை செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை அவரால் எல்லா காரியத்திலும் அதிசயம் செய்ய முடியும் உங்களை சுகமாக்குகிற காரியத்தில் உடைய குடும்பத்தை ஆசிர்வதிக்கிற காரியத்துல பிஸ்னஸ் காரியத்துல ஊழிய காரியத்துல பிள்ளைகளுக்கு அடுத்த காரியத்துல எல்லா காரியத்திலும் அவர் அதிசயம் செய்ய முடியும் அதிசயம்னா இயற்கைக்கு மேற்பட்ட தான் அதிசயம் உலக அதிசயம்னு சொல்லுவாங்கல்ல வேற எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க அப்படியே இயற்கைக்கு மேற்பட்ட காரியம் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல அநேக வருஷத்துக்கு முன்னால நான் வந்து நாகர்கோவில் ஒரு பட்டணம் இருக்குது தமிழ்நாட்டில் அங்க பிரசங்கம் பண்ணி நாலு நாள் கூட்டம் முடிச்சிட்டு நான் வந்துட்டேன் ரெண்டு நாள் கழிச்சு ஒரு குடும்பத்தாரே என்னை பார்க்க வந்தாங்க அங்க வந்தபோது அந்த சகோதரர் ஒரு அதிசயமான காரியத்தை சொன்னார் என்ன விஷயம் என்று கேட்டேன் அவர் சொன்னார் ரெண்டு நாளைக்கு முன்னால நீங்க இந்த பட்டணத்துக்கு வந்திருந்த போது அந்த கூட்டத்துக்கு நான் வந்திருந்தேன் எனக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு விபத்து ஏற்பட்டதுல கால்ல இருக்கிற ஒரு நரம்பு கட்டாகி விட்டது அன்றைக்கு என்ன டாக்டர்கள் வந்து எனக்கு ட்ரீட்மெண்ட் செய்த சொன்னாங்க நரம்பு அது சேர முடியாது அதனால அவங்களுடைய கால்ல ஒரு பலவீனம் இருக்கத்தான் செய்யு சொல்லி அந்த பொண்ணை ஆற்றி கொடுத்தாங்க அவ்வளோதான் இப்போ நாட்கள் செல்ல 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 என் கால் சுருங்க ஆரம்பித்தது அது அப்படியே சூம்பி கொண்டே வந்தது ஏன்னா ஒரு நரம்பு அங்கே பாதிக்கப்பட்டு கட்டு இருக்கிறது ரத்த ஓட்டம் இல்லை அதனால கொண்டே வந்து ஒரு காலை விட ஒரு கால் சூம்பி அப்படிதான் இருக்கும் எனக்குள்ள இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த கால் நடக்க முடியாம ஆயிரமோன்னு ஒரு பயம் அந்த கூட்டத்தின் பின்பகுதியில நின்று கொண்டு ஜெபம் நடத்தி கொண்டிருக்கும் போது நானும் ஜெபித்த என் கால ஒரு சூம்பி கொண்டே இருக்கிறது என் காலை குணமாக்கன்னு ஜெபித்து கொண்டிருந்தேன் அந்த ஜெப நேரத்துல நீங்க மேடையிலிருந்து சொன்னீங்க ஒரு சகோதரன் ஒரு கால் விபத்துல பாதிக்கப்பட்டு சூம்பி கொண்டே வருகிறது அதனால நீங்க பாதிக்கப்பட்ட உள்ளத்தோட உங்க காலுக்காக ஜெபிக்கிறீங்க இயேசுவின் வல்லமை உங்களை தொடுகிறது அப்படின்னு ஒரு வெளிப்பாடு சொல்லி ஜெபிச்சு முடிச்சீங்க அந்த எனக்கு ஒரு அற்புதம் நடந்தது அதிசயம் என்னன்னு சொன்னா நீங்க கத்தர் வெளிப்படுத்தினதை சொன்ன உடனே எனக்கு தானே இந்த பிரச்சனை என் தானே இப்படி சூம்பிக்கொண்டு இருக்கிறதுன்னு என்னுடைய பேண்டை தூக்கி நான் கீழே பார்த்தேன் காலை நான் பார்த்து கொண்டிருக்கும் போது என் கண்களுக்கு முன்பாக சூம்பி இருந்த கால் பெருசா மாறினது அதுதான் பெரிய அதிசயம் அவர் வந்து ஆச்சரியமாய் சொன்னார் அது உங்களுக்கு சொல்லணும்ன்றக்காகவே நான் இன்னைக்கு புறப்பட்டு வந்தோம் குடும்பமாக என்பதாய் சொன்னார் பாருங்க கண் முன்னாலே ஆண்டோடைய வார்த்தை வெளிப்படும் போதே அந்த சூம்பி இருந்த கால் அப்படி பெருசா மாறுதான் எப்படி இருந்திருக்கலோ அது அதிசயம் தானே யோசிச்சு பாருங்க எவ்வளவு பெரிய அதிசயம் எனக்கு இந்த அதிசயத்தை செய்த ஸ்தோத்திரம் இதே மாதிரி அதிசயங்கள் ஆயிரக்கணக்கான அதிசயங்களை என் ஊழிய பாதையிலே நான் பார்த்திருக்கிறேன் உங்களுக்கு செய்ய மாட்டாரா உங்களை சுகமாக்குகிற காரியத்திலே செய்வார் உங்களுடைய குடும்ப காரியம் வேலை காரியம் பிசினஸ் காரியம் எதுவா இருந்தாலும் அதிசயம் ஒன்று தேவை அதிசயத்தை ஆண்டவர் செய்வார் உம்மாலை செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை ஆண்டு வரேன் எனக்கு ஒரு அதிசய நடக்கும் சொல்றீங்களா அண்டு இயேசுவே உமாலை செய்யக்கூடாது அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை எனக்கு என் வாழ்க்கையில இந்த காரியத்துல ஒரு அதிசயத்தை செய்தருளும் இயேசுவின் நாமத்தில் ஆமே ஆமே